மகாபாரத கதை பகுதி 3. திருதராட்டிரனுக்கு திருமணம் முடித்து சில நாட்களிலேயே பாண்டுவிற்கும் திருமணம் முடித்துவிட வேண்டும் என்று கருதி வீட்டுமன் முடிவெடுத்தான். பாண்டுவின் திருமணத்தை விரைவில் நடத்திவிட வேண்டும் என்பதற்காக வீட்டுமன் அனுப்பிய தூதுவர்கள் குந்தி போச நாட்டை அடைந்து சூர மன்னனை சந்தித்தனர். குந்தியை பாண்டுக்கு மணமுடித்துக் கொடுப்பதற்கு சூரன் உவகையோடு சம்மதித்தான். துர்வாச முனிவர் சென்று வீட்டுமனுக்குக் கூறினார். வீட்டுமன் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தான். குறிப்பிட்ட மங்கள நாளில் குந்திக்கும் பாண்டுவுக்கும் திருமணம் நிகழ்ந்தது. திருமணமான புதிதில் மன இன்பத்தை இயற்கைச் சூழலில் நுகர்வதற்காக இமயமலை சாரலில் உள்ள அழகிய பூம்பொழிலில் விளையாட கருதி மனைவியோடு பாண்டு புறப்பட்டான். இதற்குள் மந்திரராசன் என்ற வேறொரு அரசனும் மாத்திரை என்ற பெயருடைய தன் மகளை பாண்டுவுக்கு மணமுடித்துக் கொடுத்திருந்தான். தன் இரு மனைவியருடனும் இமயமலை சாரலுக்கு சென்ற பாண்டு பொழுதுபோக்காக வேட்டையாடவும் விரும்பினான். தங்கி இருந்த பொழிலில் குந்தியையும் மாத்திரையையும் விட்டுவிட்டு வில்லை சுமந்து வேட்டைக்கு புறப்பட்டான். பாண்டு விலங்குகளை எளிமையாக வேட்டையாடி வீழ்த்தியபடியே மேலும் மேலும் பெருகுகின்ற வேட்டை விருப்பத்தோடு மலைச்சாரல் வழியே வில்லேந்திய கையை உடையவனாய் சென்று கொண்டிருந்தான். பாண்டு அவ்வாறு சென்று கொண்டிருக்கும்போது தொலைவில் ஒரு ஆண்மானும் பெண் மானும் தம்மில் ஒன்றுபட்டு இன்ப நிலையில் ஆழ்ந்திருக்கும் காட்சி அவன் கண்களுக்கு தென்பட்டது. பாண்டுவின் போதாத வேலைதானோ என்னவோ அந்த நிலையிலிருந்த அவ்விரண்டு மான்களையும் அவன் கண்டது. அறிவற்ற ஒரு ஆசை அவன் மனதில் எழுந்தது. அந்த மான்களை வேட்டையாடினால் என்ன என்ற ஆசைதான் அது. அவைகள் இருக்கின்ற மயக்க நிலை குறித்தப்பாமல் அம்பு செலுத்துவதற்கு ஏற்றபடி அமைந்திருந்தது. பாண்டுவின் மனதில் கருணை சிறிதளவும் எழவில்லை. அம்பு ஒன்று குறிவைத்த திசை நோக்கி பறந்தது. அடுத்த நொடியில் அந்த ஆண்மான் அலறிக்கொண்டே கீழே சாய்ந்தது. சாய்ந்த மறுகணம் அங்கே மார்பிலே குருதி ஒழுக ஒரு முனிவர் எழுந்து நின்றார். பாண்டு ஒன்றும் புரியாமல் அவரை பார்த்து கொண்டே திகைத்துப் போய் நின்றான். தான் எய்த அம்பு இவர் மார்பில் எப்படி தைத்தது என்று திகைத்தான் பாண்டு. அவனுடைய திகைப்பையும் வியப்பையும் போக்குபவர் போல இந்தமன் என்னும் பெயருடைய அந்த முனிவர் ஆத்திரத்துடனே பாண்டுவை நோக்கி கூறலானார். நானும் என் மனைவியும் ஆண்மானம் பெண் மானுமாக உருமாறி இன்பத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது என்மேல் அம்பு எய்தாய். நீ இந்த தகாத காரியத்தை செய்ததற்காக நீயும் உன் மனைவியை இன்பம் நாடி எப்போதெல்லாம் தீண்ட முற்படுகிறாயோ அப்போதே இறந்து போவாய் என சாபம் கொடுத்தார். அந்த முனிவர் சாபமிட்ட அடுத்த கணமே கீழே விழுந்து இறந்து போனார். பெண்ணாக உருமாறியிருந்த அவர் மனைவியும் சிறிது நேரத்திற்கு எல்லாம் கணவன் பிரிவை பொறுக்காமல் காட்டுத் தீயிலே பாய்ந்து உயிர் துறந்தாள்.
சாபம் பெற்ற பின்புதான் பாண்டுவுக்கு தன் குற்றமும் அதில் நிறைந்திருந்த தீமையும் புலப்பட்டன. அவன் தன்னை உணர்ந்தான். செய்த பாவம் எவ்வளவு பெரியது என்பதையும் உணர்ந்தான். அந்தப் பாவத்திற்கு எப்படியாவது பரிகாரம் தேடியாக வேண்டும் என்று அவனுடைய மனச்சாட்சி அவனை மிதித்தது. தனக்கு மெய்யுணர்வை தோற்றுவித்தது அந்த சாபமே. ஆகையால் அது ஏற்பட்டதும் ஒரு வகையில் நல்லதாகவே தோன்றியது. அவன் தன் பாவத்துக்கு பரிகாரமாக அரசாட்சி, அந்தஸ்து, படைத்தலைமை, பதவி முதல் எல்லாவற்றையும் துறந்து மனைவியரோடு வனத்திலேயே தங்கி தவத்துறையில் ஈடுபட கருதினான். அதன்படியே செய்தான் பாண்டு. படையை அடக்கி நடத்திய பாண்டு இப்போது தவத்திற்காக புலன்களை அடக்கி நடத்தப் பழகினான். அரசாட்சியின் ஒரு பிரிவில் தலைமை போன்றிருந்தவன் இப்போது ஞானத்திற்கு தலைமை போன்றவனானான். அவனுடைய தவம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து பெருகி சிறந்து வந்தது. இதற்கிடையே மக்கட்பேர் இல்லாமையினாலே தன் வாழ்வு பயனற்றதாகிவிடுமோ என்ற கவலையும் ஒருநாள் அவனுக்கு ஏற்பட்டது. திருதராட்டிரனுடைய மனைவியாகிய காந்தாரி வியாசருடைய அருளால் 100 புதல்வர்களைப் பெறுவதற்கு ஏற்றவாறு கருத்தரித்திருக்கிறாள் என்பதை அவன் அப்போது கேள்விப்பட்டிருந்ததும் இந்த ஏக்கத்தை மேலும் வளர்ப்பதற்கு காரணம் ஆயிற்று. குந்தியை அழைத்து காந்தாரி கருவுற்றிருக்கும் செய்தியையும் தன் ஏக்கத்தையும் கூறத் தொடங்கினான் பாண்டு. இந்த உலகில் அறிவறிந்த மக்களை பெறுவதும் அவ்வாறு பெற்ற மக்களின் மழலை மொழிகளைக் கேட்பது போல சிறந்த இன்பம் வேறு எவற்றிலுமே இல்லை. ஆனால் என் தீவினையால் நான் அடைந்திருக்கின்ற சாபத்தை நினைத்துப் பார்த்தால் இந்த பிறவியில் மக்களைப் பெற்று மழலை சொல் கேட்கும் இன்பத்தை நான் அடையாமலே இறந்து விடுவேனோ என்று எனக்கு தோன்றுகிறது. மக்கள் இன்பத்தை நான் அடைவதற்கு உன்னால் ஏதேனும் உதவி செய்ய இயலுமா குந்தி என உள்ளம் உருகும் சொற்களால் குந்தியிடம் வேண்டிக் கொண்டான் பாண்டு. கணவரின் இந்த உருக்கமான வேண்டுகோளைக் கேட்டபோது தனக்கு துர்வாசர் கற்பித்து சென்ற மந்திரத்தைப் பற்றிய நினைவு ஏற்பட்டது குந்திக்கு. தான் சூரியனைச் சேர்ந்தது, கர்ணனைப் பெற்று ஆற்றிலே விட்டது ஆகிய இரண்டு செய்திகளை மட்டும் கூறாமல் துர்வாசருக்கு பணிவிடை செய்தது தொடங்கி அவரிடம் வரம் பெற்றது வரை எல்லா செய்திகளையும் பாண்டுவிடம் விவரமாக கூறிவிட்டாள். அவள் குந்தி கூறியதைக் கேட்ட பாண்டு இழந்த பொருளை இருமடங்காக திரும்ப பெற்றாற் போல மன மகிழ்ச்சியடைந்தான். இதற்கு நான் மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன் குந்தி. நீ விரும்புகிற தேவர்களை அழைத்து அவர்களுடன் கூடி எனக்கு மக்கள் செல்வத்தைக் கொடு. அது ஒன்றே எனக்கு வேண்டியது என்றான். குந்தி கணவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி தர்மராசனை மந்திரம் கூறி அழைத்தாள். முன்பு முதன்முறை கதிரவன் தோன்றியது போல இப்பொழுது tharman அவள் முன்பு தோன்றினான். அவளுக்கு அருள் செய்த பின் tharman விடை பெற்றுச் சென்றான். உரிய காலத்தில் குந்தி கருக்கொண்டாள். கருமுற்றி பிறந்த புதல்வனே தர்மபுத்திரன்.
உலகையெல்லாம் தன் நேரிய ஆட்சி வன்மையினால் செங்கோல் நெறியில் செலுத்தி ஆளவல்ல மன்னர் மன்னன் இவன் என்று கண்டவுடன் சொல்லும்படி விளங்கினான். அவனிடம் அவ்வளவு தேஜஸ் நிறைந்து விளங்கியது. குந்திக்கு இத்தகைய புதல்வன் பிறந்திருக்கிறான் என்ற செய்தியை கருக்கொண்டிருந்த காந்தாரி கேட்டாள். அளவுக்கு அதிகமான பொறாமை காந்தாரி மனதில் பயங்கரமானது. மனம் கொதித்தாள். இடைவிடாத பொறாமையினால் காந்தாரியின் கருச்சிதைவு வெளிப்பட்டது. இதைக் கண்டு என்ன செய்வது என்று அறியாமல் பலரும் அஞ்சியிருக்கும் போது வியாசர் வந்தார். சிதைந்த கருவை 100 தாழிகளில் தனித்தனியே பிரித்து அடைத்துவிட்டு, இவைகள் தாமாகவே முற்றி குழந்தைகளாக வெளிப்பட்டால் ஒழிய இடையே எவரும் தீண்டக்கூடாது என்று கூறிச் சென்றார் அவர். அதன்படியே தாழிகளை தீண்டாமல் தொலைவிலிருந்து குழந்தைகள் வெளிப்படும் நாளை அடைகாக்கும் பாம்பைப் போல ஆவலோடு எதிர்பார்த்து இருந்தாள் காந்தாரி. அத்தினாபுரியில் இவ்வாறு இருக்கும்போது தபோவனத்தில் பாண்டு மீண்டும் குந்தியை அழைத்து மக்கள் பேற்றுக்கு வற்புறுத்தினான். குந்தி துர்வாசர் கற்பித்த மந்திரத்தை கூறி வாயு தேவனை அழைத்தாள். வாயு தேவனின் நல் அருளாலும் வலிமையிலும் ஆற்றலிலும் நிகரற்றவனாகிய veeman தோன்றினான். குந்தியும் பாண்டுவும் மனமகிழ்ச்சி அடைந்தனர். சில நாட்களில் அத்தினாபுரியில் வியாசர் வைத்துவிட்டு சென்ற கர்ப்ப தாழிகளில் முதல் தாழியில் இருந்து குழந்தை வெளிப்பட்டது. அந்த குழந்தையே துரியோதனன். துரியோதனன் பிறந்த நாளில் நல்லவர்கள் கண்டு மனம் வருந்தமறியான பல தீய நிமித்தங்கள் ஏற்பட்டன. பின்பு சில நாட்களில் தொடர்ந்து வரிசையாக 99 தாழிகளிலிருந்தும் துச்சாதனன் முதலியவர்கள் பிறந்தார்கள். இறுதியாக துச்சனை என்னும் பெண் ஒருத்தியும் பிறந்தாள். புதல்வர்கள் 101ஆம் பெண் ஒருத்தியாலும் திருதராட்டிரனும் காந்தாரியும் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தனர். மூன்றாவதாக மீண்டும் பாண்டு விரும்பியபடியே குந்தி இந்திரனை அழைத்து அவன் அருளால் அர்ஜுனனை பெற்றாள். தன்னுடைய மனைவியர் இருவரில் குந்திக்கு மட்டும் 3 குழந்தைகள் பிறந்திருந்தும் மாத்திரி குழந்தைகள் இன்றி வருந்துவதைக் கண்ட பாண்டு குந்தியிடம், குந்தி, உனக்கு துர்வாசர் கற்பித்த மந்திரத்தை நீ மாத்திரிக்கும் கற்பித்து அவளும் மக்கட்பேறு அடையுமாறு செய் என்று அன்புடன் குந்தியை வேண்டிக் கொண்டான். கணவனுடைய வேண்டுகோள்படி துர்வாசர் தனக்களித்த மந்திரத்தை மாத்திரிக்கும் கூறினாள் குந்தி. மாத்திரி அந்த மந்திரத்தைக் கொண்டு கதிரவன் புதல்வராகிய அஸ்வினி தேவர்கள் இருவரையும் தனித்தனியே இருமுறை அழைத்து அவர்கள் அருளால் nagulan sagathevan என்ற இரு குழந்தைகளைப் பெற்றாள். புதல்வர்கள் ஐவரை அடைந்த பாண்டு தான் செய்து வந்த தவத்திற்கு பயனைப் பெற்றவன் போல மகிழ்ந்தான். பாண்டு, குந்தி, மாத்திரி ஆகியவர்கள் மனதில் மகிழ்ச்சி வளர்ந்தது போலவே paandavargal ஐவரும் வளர்ந்து வந்தனர். தக்க பருவத்தில் முனிவர்களைக் கொண்டு குடுமி கலைமங்கலம், முன்னூல் மங்கலம் செய்வித்து புதல்வர்களை கலை பயிற்சி மேற்கொள்வதற்கு ஏற்றவர்களாக பாண்டு உருவாக்கினான்.
தபோவனத்து வாழ்க்கையின் இனிய சூழ்நிலையில் முனிவர்களாகிய ஆசிரியர்கள் கற்பித்த பலவகை கலைகளிலும் தேர்ந்து திகழ்ந்தனர் paandavargal.